அனைவருக்கும் வணக்கம். இது இமோ ப்ராடக்ட்ல ஒரு 4G SIM கேமரா ஒன்று வந்திருக்கு. அதாவது ஒரு லென்ஸில் ரெண்டு லென்ஸில் வந்திருக்கிற கேமரா வந்து எல்லாருமே முதல் வந்து ஒரு லென்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து ரெண்டு லென்ஸில் வந்த 4G கேமரா. இது வந்து நாங்கள் இப்போ எங்களோட ஷோரூமில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து 3 MB, ரெண்டு லென்ஸுமே 3 MB குவாலிட்டியில் வரும். 2Kல ஒரு சிம் போட்டால் நீங்கள் சிம்மும் ஒரு சிம் ஒன்றும் அதே மாதிரி ஒரு மெமரி கார்டும் போட்டீங்கன்னு சொன்னால் இந்த கேமரா வந்து நீங்கள் எங்கேருந்து பார்க்கலாம். கூட கூட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுகள் அதுகளுக்கு கூட முதல் சிங்கிள் லென்ஸ் எடுக்கிற நீங்க இப்போ வந்து டுவெல்ல வந்த கேமரா டுவல், அதாவது ரெண்டு ரெண்டு லென்ஸ் வரும். ஒரு வியூ ஃபிக்ஸடாக இருக்கும், மற்றது வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணி விடலாம். மற்றது எல்லாம் செட்டப் எல்லாம் இருக்கு. இது வந்து எங்களோட ஷோரூம்ல வெளியில பூட்டி காட்டுறோம். இந்த குவாலிட்டி அதில் நீங்க பார்க்கலாம் இப்போ இதுல.
இந்த IMOU என்ற BRAND கேமராவில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு லென்ஸில் பார்க்கலாம். அதாவது இது வந்து ஒரு சிம் போட்டு பார்க்குற ஒரு பிராண்டட்டான கேமரா. நீங்கள் வந்து இந்த சிம் வந்து உங்களோட ஏரியாவில் எந்த நெட்வொர்க் வந்து ஸ்பீடாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சிம் போடணும். அதே மாதிரி ஒரு மெமரி கார்டும் போடணும், SD card உண்டு, மைக்ரோ SD card உண்டு. அது வந்து நீங்கள் 512 GB வரையும் சப்போர்ட் போடலாம். இது கேமரா வந்து 3 MB, 3 MB plus 3 MB ரெண்டு லென்ஸில் வரும். ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் பண்ணும். அதே மாதிரி நீங்களும் திருப்பி பார்க்கலாம் கேமராவை மேனுவலாக. இதில் வந்து நீங்கள் வந்து இந்த கேமராவுக்கு வந்து மினி யூபிஎஸ் தேவைன்னு சொன்னால் போடலாம். ஒரு சிம்மும் ஒரு மெமரி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு கேமரா போட்டுற இடத்துல இந்த ஒரு கேமராவே நீங்கள் பூட்டிக் கொள்ளலாம், இந்த பிராண்டட் கேமராவை. இதில் வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ்னு சொன்னால் இந்த கேமராவில் வந்து எல்லாம் செட்டப் இருக்குது. இதில் வேறு சைரன் லைட் வந்து ப்ளூ கலர்லையும் ரெட் கலர்லையும் எரியும். எங்களோட யாழ்ப்பாணம் நெல்லியடி ரெண்டு பிரான்ச்லேயுமே நீங்கள் வந்து இந்த கேமரா வந்து 2 வருட உத்தரவாதத்துடன் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.